ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து சுமாராக ஒரு 14 கிலோமீட்டர், ஃபோர்வே வழியாக வாரதாக இருந்தால் 15-16 கிலோமீட்டர் வரும். மெயின் ரோடு நான் பார்க்கக்கூடிய இந்த ரோட்டில் நீங்கள் இடதுபுறமாக கட் பண்ணி போனால் ஒரு 500 மீட்டரில் ஒரு 120 ஏக்கர் இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து திருநெல்வேலி பார்ட்ரு, தூத்துக்குடி ஸ்டார்டிங், அதனால் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஆயிரும். கையெழுத்து பாருங்கள், மூணே மூணு கையெழுத்து தான் இருக்குது. நிலத்தில் ஆங்காங்கே இருக்கிற பாறைகளை வந்து நான் கொஞ்சம் காணிக்கிறேன். ஆனால் இதில் விவசாயம் செய்ய முடியுமான்னு கேட்டால் செய்யலாம். ஏன்னா ஒரு 25-30 ஏக்கர் வந்து இந்த பாறை வெளியே தெரியும், அதுக்கு பிறகு பாறை வெளியே தெரியல. ஸோ குவாரி எடுத்து நடத்துகிறவங்களுக்கு இந்த பாறை அடித்து போகும்போது உள்ளேயும் கண்டிப்பாக பாறை இருக்கும், 4 அடி 5 அடியில் இருக்கும். விவசாயத்துக்கு எடுக்கும்போது இந்த பாறை இடம் மட்டும் யூஸ் ஆகாது, மற்ற இடங்களை வந்து அவங்க யூஸ் பண்ணிடலாம். அந்த பஸ் ரோடு நான் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு காணிச்சேன், அதிலிருந்து ஒரு 500 மீட்டர் தான் மண் ரோடு உள்ளே போண்டிருக்கும். ரோடு கிளியராக இருக்கும், ஏன்னா உள்ளுக்க வேறையும் க்ரஷர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எப்பவும் டாரஸ்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு ரோடு. வாட்ச்மேனுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஷெட்டு வச்சுருக்காங்க, நான் உங்களுக்கு காணிக்கிறேன். செம்மண், நல்ல செம்மண், ஒரு லைட் ப்ரௌனோடு சேர்ந்த செம்மண். விவசாயத்துக்கும் பெஸ்ட்டு இடங்க. நான் பாறையை காணிக்கிறேன்னு பார்க்காண்டாம், அதில் வந்து ஒரு 10, 15, 20 ஏக்கர் போனாலும் மீதியான இடங்கள். ஸோ குவாரி எடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு இடம், என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. பின்பக்கம் இந்த லேண்டோட பின்பகுதியில் காரச்சேரி, அதாவது செய்துங்கநல்லூர்னு சொல்லுவாங்க, செய்துங்கநல்லூர் மெயின் ரோடு, அந்த வழியாகவும் உங்களுக்கு ரோட்லேயே வந்து அதன் பிறகு ஒரு மங்கமாச்சால உள்ளே வந்து ஏறுது பாருங்கள். திரும்பவும் காணிக்க அந்த நம்ம ரோடு உள்ளே போகக்கூடிய அந்த இடத்த நான் உங்களுக்கு திரும்பவும் காணிக்கிறேன். இதில் 500 மீட்டர் தான் நம்ம உள்ளே போண்டிருக்கோம். நல்ல போக்குவரத்துக்கு பெஸ்ட் ரோடு. தாமிரபரணி ஆறு பார்த்திங்கன்னா இதிலிருந்து 1.25 கிலோமீட்டரில் தாமிரபரணி ஆறு ஒன்று வருது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் மிகப்பெரிய தாமிரபரணி ஆறு. அதே தாமிரபரணிலேருந்து கட்டாகி வரக்கூடியதான் இந்த 1.25 கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் அதிலேருந்து லொக்கேஷன் அடிச்சே பார்க்கலாம், வந்து 1.25 கிலோமீட்டரில் உண்மையிலே இருக்குதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிடலாம். அதே போல் அடுத்த பெரிய ஆறு தாமிரபரணி ஆறு, அந்த ஆறு இதிலிருந்து 3.25 கிலோமீட்டரில் அடுத்து இருக்கிறதையும் நீங்கள், நான் சொல்லுறது ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் அப்படி பார்த்துடலாம், செக் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளவுக்கு நான் வந்து கேரண்டியாக சொல்லுவேன்.
ஸோ பின்புறம் வழியாகவும் வரலாம். ஆனால் நம்ம பின்புறம் வழியாக நாங்கள் போய் பார்க்கல. நீங்கள் கூகுளில் பார்க்கும்போது பின்புறம் பாதை இருக்குன்னு தெரியும். ஏன்னா இது எங்களுக்கு காட்டினவங்க பின்புறம் பாதை இருக்குன்னு சொன்னாங்க. பின்புறம் போகலை, ஏன்னா 120 ஏக்கர், அதனால் நாங்கள் பின்புறம் போகலை. இந்த நம்ம இடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 700 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். நம்ம உள்ளே போடி அந்த 500 மீட்டரில் போடி மங்கம்மா சாலையாகும். அப்படியே மங்கம்மா சாலை போகுது, அது போகுது காரச்சேரிக்கு போகுது, காரச்சேரி. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம், உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் நம்ம வந்து இதை வந்து விலையை வந்து நம்ம பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான். Thank you.